எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பு வணக்கங்கள். நான் தேவா சுப்பிரமணியம். இறைவனின் பேரருளால் அருட்பெருஞ்ஜோதி வள்ளல் பெருமானின் காட்சி எனக்கு கிட்டியது. நான் அவருடன் பேசிய உரையாடல்களை கேள்வி பதிலாக தொகுத்துள்ளேன். ஐயாவின் அனுமதி பெற்று மக்களின் நலனுக்காக இந்த காணொளியை பதிவு செய்கிறேன். இதோ உங்களுக்காக. முதல் கேள்வி. வணக்கம் ஐயா, உங்களைப் போல உடை அணிவதாலும் உங்கள் கொள்கைகளை பின்பற்றுவதாலும் மக்கள் அருட்பெரும் ஜோதியை உணர முடியுமா? ஐயாவின் பதில்: என் போல் உடை அணிவதாலும் மற்றும் கொள்கையை பின்பற்றுவதாலும் நீங்கள் அருட்பெரும் ஜோதியை நிச்சயமாக காண முடியாது. மாறாக நீங்கள் அகவல் செய்யுங்கள் என்றார். உள் செல்லுங்கள், வெளியில் வேலை இல்லை, உள் செல்லுங்கள். ஜீவ ஒழுக்கம், ஆன்மீக ஒழுக்கம். ஜீவ ஒழுக்கம் என்பது ஆண் பெண் ஜாதி மத சமய குல கோத்திர தேச வேறுபாடு இல்லாமல் இருப்பது. ஆன்ம ஒழுக்கம் எல்லாருக்கும் தலைவன் ஆண்டவன் அருட்பெரும் ஜோதியே. ஜீவன்களுக்குள் வேற்றுமை பார்க்கக்கூடாது. இதை கடைப்பிடிப்பவருக்கே சங்க உறுப்பினர் ஆகலாம். இல்லாமல் எப்படி சங்கத்தில் சேர முடியும்? நான் அவர்களுக்கானவன் கிடையாது. இந்த இரண்டு ஒழுக்கமே மிகவும் முக்கியம். இந்த ஒழுக்கத்தை யாரும் முறையாக கடைப்பிடிப்பதைப் போல தெரியவில்லை. யாராவது ஒருவர் என்னை பின்பற்றுபவர் ஜாதி மதம் பார்க்காமல் திருமணம் செய்கிறார்களா? குல கோத்திர வேறுபாடு இல்லாமல் இருக்கிறார்களா? எல்லா மனிதர்களையும் ஒன்றை போல் பார்க்கிறார்களா? பெரும்பாலும் கிடையாது. அதனால் வெளியில் வேடம் அணிந்து எந்த பயனும் இல்லை. அவர்களுக்கு அருட்பெரும் ஜோதி தரிசனம் கிடையாது. இரண்டாவது கேள்வி, அருட்பெரும் ஜோதி தரிசனம் எப்பொழுது எங்களுக்கு கிட்டும்? முதலில் நீங்கள் ஜீவ மற்றும் ஆன்ம ஒழுக்கத்தை கடைபிடித்து சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தில் இணைந்து பிறகு சத்திய தர்மசாலையால் உடல் பசி நீக்கப்பட்டு பிறகு சத்திய ஞான சபையில் ஞானம் புகட்டப்பட்ட பிறகே நீங்கள் அருட்பெரும் ஜோதியை தரிசனம் பெற முடியும். ஆனால் கடைவிரித்தேன் கொள்வார் இல்லை என்பதற்கு ஏற்றாற்போல் பெரும்பாலும் மக்கள் உடல் பசியை தீர்த்து கொள்கிறார்கள், ஞான பசியை தீர்த்து கொள்ள முடியவில்லை. பசி உள்ளவர்களுக்கே, ஞான பசி உள்ளவர்களுக்கே உடல் பசி போக்கப்பட வேண்டும். அருட்பெரும் ஜோதியை நோக்கி திரும்பவே அன்னதானம். மூன்றாவது கேள்வி, நீங்கள் எப்பொழுது திரும்பி வருவீர்கள்? நான் அனைவரது உள்ளத்தில் தான் இருக்கிறேன். ஆனால் மக்களோ என்னை உருவத்தில் காண விரும்புகிறார்கள். என்னை காண வெளியில் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். நானோ அகப்பயணம் செய்து காணப்படக்கூடியவனாக இருக்கிறேன். அகவல் செய்யுங்கள் என்னை காண. நான்காவது கேள்வி, நீங்கள் எப்படி இந்த உலகத்தை விட்டு சென்றீர்கள்? சிலர் நீங்கள் காற்றில் கலந்து விட்டதாகவும் வேறு சிலர் உங்கள் எதிரிகள் கடத்தியதாகவும் கூறுகிறார்கள். அதற்கான உண்மை என்ன ஐயா? ஐயாவின் பதில். ஐயா சிறிது நேரம் மௌனத்திற்கு பிறகு, இதை நான் உலக மக்களுக்கு கூறினால் அவர்களுக்கு புரியாது. வேண்டுமேனால் நீ என்னுடைய சீடன் என்பதாலும் என் மீது அளவு கடந்த பக்தி வைத்திருப்பதாலும் உனக்கு கூறுகிறேன். ஐயா இதை அவரின் அனுமதி கிடைத்தால் அன்றி யாரிடமும் சொல்லக்கூடாது என்று கூறிவிட்டார். மன்னிக்கவும், ஆனால் எனக்கு இந்த பாக்கியம் கிடைத்ததற்கு அருட்பெரும் ஜோதிக்கு நன்றிகள். ஐந்தாவது கேள்வி, ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் மனம் கடந்த நிலையில்தான் ஐயா மனிதனுக்கு கிடைக்கும். ஆனால் பெரும்பாலான மக்கள் மனதை வைத்து தானே வாழ்கிறார்கள். அவர்கள் எப்படி அருட்பெரும் ஜோதியை காண்பது? ஐயாவின் பதில். மிக சிறந்த கேள்வி. மனம் இருக்கும் வரை வாழ்வில் நறுமணம் வீசாது. அதனால் மனதை கடந்தவருக்கே அருட்பெரும் ஜோதியின் வாசல் கிட்டும். அவர்களே சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தில் இணைய முடியும். மனதை கடந்தவருக்கு மட்டுமே அருட்பெரும் ஜோதி அருள் கிடைக்கும். அங்கேதான் நான் இருக்கிறேன் ஜோதியாக. யாரெல்லாம் அருட்பெரும் ஜோதியை காண பசியோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கே சத்திய தர்மசாலை. பின்புதான் நான் எழுதிய அகவல் பயன்படும். அக வாழ்க்கைக்கு தான் அகவல், வெளியில் உலகத்திற்கு கிடையாது. இதை பின்பற்றுவோருக்கே சித்திக்கும் அருட்பெரும் ஜோதி.
ஆறாவது கேள்வி, அகப்பயணம் மனதை கடந்து எப்படி செல்வது? ஐயாவின் பதில், யார் ஒருவர் அருட்பெருஞ்ஜோதி கொடுத்த தனது வாழ்க்கையை முழுவதுமாக எந்த தங்கு தடையின்றி ஏற்றுக்கொண்டு அதை மகிழ்ச்சியாக வாழ்கின்றானோ, வாழ்க்கையை கவனித்து நித்தம் நித்தம் ஆனந்தத்தில் வாழ்ந்து இந்த உலகத்தை அருட்பெரும் ஜோதியின் அருளால் வாழ்கின்றானோ அவனே மனதை கடந்து செல்ல முடியும். எந்த முரண்பாடுகளும் இல்லாமல் வாழ்க்கையின் திசையில் பயணம் செய்பவனே அருட்பெரும் ஜோதியை அடைய முடியும். இதில் பல ஆன்மீக ரகசியங்களை ஐயா எனக்கு அருளினார். இதை அவரின் அனுமதி கிடைத்தால் அன்றி யாருக்கும் சொல்லக்கூடாது என்று கூறிவிட்டார். ஏழாவது கேள்வி, சாகா கல்வி, அணையா விளக்கு இவற்றை எவ்வாறு புரிந்து கொள்வது? எப்படி உடலோடு 1000 வருடம் வாழ முடியும் என்றால், எப்படி உடலோடு 1000 வருடம் வாழ முடியும்? அப்படி இருந்தால் உங்களை பின்பற்றும் ஒருவர் கூட 150 வருடம் கூட தாண்டவில்லையே ஐயா, இதை விளக்கவும். பதில், யார் ஒருவர் மனதை கடந்து அகப்பயணம் செய்து அணையாத அருட்பெரும் ஜோதியை காண்கின்றாரோ அவரே சாகாமல் வாழ முடியும். அந்த ஜோதியே அணையாத விளக்கு. மனதை கடந்தால் மட்டுமே உங்களுக்கு அருட்பெரும் ஜோதியை காண வாசல் கிடைக்கும். பிறகு அறிவிப்புகள் மூலம் நீங்கள் வழிநடத்தப்பட்டு நீங்கள் அருட்பெரும் ஜோதி தரிசனம் கிடைக்கும். யார் ஒருவர் அருட்பெரும் ஜோதியில் ஜோதியாக கலந்து விடுகிறாரோ அவரே சாகாமல் இந்த பிரபஞ்சம் இருக்கும் வரை இருப்பார். நான் உடனே குறுக்கீடு செய்து, அப்பொழுது உடலோடு வாழ்வது எப்படி என்றேன். அதற்கு அவர் சிரித்தபடி, முதலில் நீ செய்ய வேண்டியது அருட்பெரும் ஜோதி தரிசனம், பின்னர் நீயே அறிந்து கொள்வாய் எப்படி உடலோடு 1000 வருடம் வாழ முடியும் என்று. வெளியில் எரியும் அணையா விளக்கு உன் உள்ளே எரியும் ஜோதியை கண்டுபிடிக்க உதவுவதற்கான குறியீடு மட்டுமே. எட்டாவது கேள்வி, உங்களுக்கு கோயில் அமைத்து ஆங்காங்கே வழிபடுகிறார்களே, அதை பற்றி உங்களுடைய கருத்து ஐயா? ஐயாவின் பதில், அதற்கு ஐயா என்னை பார்த்து, நீயே சொல், என்னை பற்றி உனக்கு என்ன தெரிகிறது என்று பார்க்கலாம். நான் சிரித்தபடி ஐயாவின் அனுமதி பெற்று, ஐயா நீங்களோ தமிழ் மொழியை சீர்படுத்த பாடுபட்டவர். சமய சீர்திருத்த கருத்துக்களை மக்களுக்கு பரப்பியவர். நீங்களோ ஆன்மீக சமூக புரட்சியாளர், பெண் விடுதலைக்கும் பெண் சுதந்திரத்திற்கும் பாடுபட்டவர், ஜாதி மத எதிர்ப்பாளர், உருவ வழிபாடை எதிர்த்தவர். எல்லோரும் பிறவாமை கேட்கும்போது நீங்கள் இரவாமையை எங்களுக்கு போதித்தவர். தமிழை பித்ருமொழி என்று அறிவித்தவர், திருக்குறள் வகுப்பு எடுத்தவர், மூட நம்பிக்கைகளை ஒழித்தவர். மேலும் கங்கையில் மூழ்கி இறை அருள் பெற்றுவிடலாம், கோயில்களுக்கு சென்று பூஜைகள் செய்து இறையருள் பெற்றுவிடலாம், வேள்விகள் செய்து இறையருள் பெற்றுவிடலாம், விரதங்கள் செய்து இறையருள் பெற்றுவிடலாம், பசுவை பூஜித்தும் அதன் கழிவை உண்ணும் இறையருள் பெற்றுவிடலாம் என்று எண்ணியிருந்த மக்களின் மத்தியில் பசி போக்குவதே இறையருள் பெறுவதற்கான வழி என்று போதித்தவர் நீங்கள் ஐயா என்று கூறினேன். பிறகு மிகவும் சரியாக சொன்னாய், இவை அனைத்தும் மனதின் விளையாட்டு, மனதின் விளையாட்டு, மனதை கடப்பவர் இதை புரிந்து கொள்வார்கள் என்றார். ஒன்பதாவது கேள்வி, சைவம் அசைவம் பற்றி கூறுங்கள் என்றேன். பதில், ஐயாவின் ஒளி பொருந்திய கண்களால் என்னை பார்த்து நீ சொல் என்றார். நான் உடனே, சைவம் என்றால் நம்மை சுற்றி இருக்கும் இந்த அசையாமல் இருக்கும் இந்த பரவெளியை யார் அடைந்தார்களோ அவர்களே சைவம். அசைவம் என்றால் அசையும் மனதை யார் வைத்திருக்கிறார்களோ அவர்களே அசைவம் என்றேன். சொல்லி முடித்து ஐயா சிரித்தபடி, நீ கூறியது உண்மைதான், நீங்கள் மனதை கடந்த பிறகுதான் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்றார். நீங்கள் கூறிய அனைத்தும் உங்கள் அகத்தை அடைந்த பிறகு அறிந்த பிறகு எங்களுக்கு அளித்தது. மனதை வைத்து வாழும் மக்கள் எப்படி இதை புரிந்து கொள்வார்கள்? ஐயா சிரித்தபடி மௌனமாக அமைதியில் இருந்தார். 10வது கேள்வி, உங்களை ஏற்றுக்கொள்பவர் என்ன செய்ய வேண்டும்? மேற்கூறிய எனது கொள்கைகளை பின்பற்றி வாழ்வை நொடிக்கு நொடி அனுபவித்து மகிழ்ந்து அருட்பெரும் ஜோதியை அடைவதை நோக்கமாக கொண்டு வாழ்பவரே என்னை ஏற்றுக்கொள்பவர் ஆகும். ஐயா சிரித்தபடி, உனக்கு வரம் வேண்டுமா என்றார். நானோ உங்களை கண்டதே பெரும் வரம் என்று கையெடுத்து கும்பிட்டு அவரின் காட்சி கிடைத்த ஆரவாரத்தில் கண்ணீர் மல்க நின்று கொண்டிருந்தேன். ஐயா சிரித்தபடி மறைந்து விட்டார்.
மேலும் பல கேள்விகளையும் ஆன்மீக உரையாடல்களையும் அவரிடம் நிகழ்த்தினேன். அதை அடுத்த பதிவில் பார்க்கலாம். மேலும் நான் இந்த வாய்ப்பை அளித்த அருட்பெருஞ்ஜோதி இறைவனின் பேரருளுக்கு மிக்க கடமைப்பட்டுள்ளேன். நன்றி. இறைவன் போதுமானவன்.